Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒன்பதாயிரத்தை வந்துட்டு சாலிடாக வந்து உடச்சிருங்க. ஒன்பதாயிரத்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து உடச்சுறதுக்கான பாசிபிள் வந்து இருக்குங்க. கோல்டோட ப்ரைஸில் ஒரு கிராம் கோல்டோட ப்ரைஸில் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு இன்னும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா இன்னும் வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்து இறக்கம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இப்போ வந்துட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாயிலிருந்து நூற்றி நாற்பது ரூபா வரைக்குமே இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இப்போ கோல்டோட ப்ரைஸ் இறங்கிட்டு இருக்கு. நேற்று நைட்டு நான் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நான் நேற்று நைட்டு வேகமாக சீக்கிரமாக வீடியோ பண்ணது எதுக்குன்னா பத்து மணிக்கு தான் பண்ணுவேன் எப்பயுமே. இதில் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குது அப்படிங்கிறதுக்காக தான் நேற்று வந்து வேகமாக வீடியோ பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் காலையிலேயே வந்துட்டு என்னாச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து திரும்பி வந்துட்டு எதிர்பார்த்த மாதிரி மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு டாலர் வரைக்கும் வந்துட்டு திரும்பி ஏறி மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து டாலர் வரைக்குமே போயிருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு டாலரை வந்து கட் பண்ணியிருக்கு. இது வந்து மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது ஐம்பது கீழே எழுபத்தஞ்சு கிட்ட வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ட்ரேட் ஆச்சுன்னா இன்னும் கோல்டு ப்ரைஸில் வந்து இறக்க இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. நான் செபி அட்வைசர் கிடையாதுங்க, அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, ஓகேங்களா? அதனால வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு எண்பது ரூபாயிலேருந்து நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் இறக்க இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. நேற்று வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி அறுபது, அந்த ஒன்பதாயிரத்தி அறுபதுலேருந்து எண்பது எடுத்துட்டோம்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் வரதுக்கான பாசிபிள் இருக்குங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு மார்க்கெட்டில். அதே மாதிரி சில்வரில் வேலை சில்வரோட ப்ரைஸ்லேயும் வந்து விலை இறக்கம் இருக்குங்க. சில்வரோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபா வந்து இறக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இந்திய ரூபாய் மதிப்பு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது. அது வந்து இன்னும் கொஞ்சம் ஆர்பிஐ கவர்னர் வந்து டாலரை வந்து செல் பண்ணாருன்னா இன்னும் கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணும். அப்போ சப்போர்ட் பண்ணும்போது இன்னும் ரூபாயோட சாரி டா கோல்டு சில்வரோட மதிப்பு வந்து இன்னும் ப்ரைஸ் வந்து கம்மியாக கிடைக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. அந்த டேரிஃப் விஷயம் இதுதாங்க. நான் அதனால தான் வந்துட்டு ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தது. அந்த டேரிஃப் விஷயத்தை வந்து ட்ரம்ப் தள்ளி போட்டதுனால இந்த பாசிபிள் இந்த விஷயம் வந்து நடந்தது. இதுவே வந்துட்டு அவர் தள்ளி போடாமல் அதை வந்து சாங்ஷனை வந்து கம்பல்சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறி இருக்கும். அதுக்காக தான் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதின்னு சொன்னது. ஏன்னா இந்த முடிவு வந்துட்டு நம்மளால சொல்ல முடியாது. அவங்க ட்ரம்ப் என்ன எடுக்கிறாரோ அதை பற்றி தான் பொறுத்து தான் மாறுபடும். அதனால தான் வந்துட்டு ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதின்னு சொல்லி சொன்னது, வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஓகேங்களா? இப்போக்கி கோல்டோட ப்ரைஸில் ஒரு இறக்கம் இருக்குங்க. ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். சே இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் செபி அட்வைசரை கேட்டுட்டோ இல்லை உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னு வாங்கிட்டே வாங்க. அப்படி வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஆவரேஜ் ப்ரைஸில் வந்து வரதுக்கான பாசிபிள் இருக்குது. இப்போ வந்து இன்னும் வந்துட்டு மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது டாலரை வந்து கட் பண்ணல. அது கட் பண்ணி ட்ரேட் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். கட் பண்ணி ட்ரேட் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இறக்கம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. சரிங்களா? இப்போக்கி அப்டேட்டில் என்னென்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து சாரி எண்பது வரைக்கும் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆகஸ்ட் வந்து அப்பில் போகுமான்னு கேட்குறீங்க.
Brinda Milani, அது வந்து சொல்ல முடியாது. ஆகஸ்ட்டில் வந்துட்டு ட்ரம்ப் வந்துட்டு திரும்பி இதே மாதிரி பல்ட்டி அடிச்சாருன்னா திரும்பி இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதுக்கு ஆகஸ்ட்டுக்கு முன்னாடி ஜூலை முப்பத்தி ஒன்று அப்போ வந்து ரேட் கட் மீட் இருக்குது. அந்த ரேட் கட் மீட்டில் வந்துட்டு என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும். ரேட் கட் ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் ஏறும். ரேட் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணாங்கன்னா கோல்டோட ப்ரைஸில் கொஞ்சம் இறக்கம் இருக்கும். அதுவே வந்து ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இறக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து இந்த இது முடிவு. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு ரீசன் இருக்குது. இந்த ரீசன் பார்த்தா தான் அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணுறாருன்னு. ஆனால் டேரிஃபை வச்சு மிரட்டுவார் ஒழிய டேரிஃபை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டார். டேரிஃபை இம்ப்ளிமெண்ட் பண்ணாருன்னா அவருக்கு வந்துட்டு என்ன ஆகும்னா அவங்க நாட்டிலே வந்துட்டு பிரச்சனை வந்து ஜாஸ்தியாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Yasmin good morning, hi. எட்டாய அறுபத்தி எட்டாயிரம் போகும்னு சொல்கிறாங்க ப்ரோ. இறங்குனா சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான் ப்ரோ. இப்போ எழுபத்தி நாலாயிரம் இருக்கா, இன்னைக்கு வந்துட்டு எழுபத்தி மூணாயிரத்துக்கிட்ட வரும். எழுபத்தி மூணாயிரம் அங்கேருந்து வந்துட்டு எழுபத்தி மூணாயிரம்னா இன்னும் வந்து நீங்கள் சொல்கிறது ஐயாயிரரூவா இறங்கணும். ஐயாயிரரூவான்னு கிட்டத்தட்ட வந்துட்டு எட்நூறு அப்படி பார்த்தாலும் நானூறுரூவா மாதிரி இறங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. வரலாம். எட்டாயிரத்தி அறநூறுகிட்ட வந்ததுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஆறாயிரத்தி எட்நூறு அறுபத்தி எட்டாயிரரூவா அப்படிங்கிற மாதிரி வரும் கோல்டன் ஸ்பேரோ. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மார்க்கெட் வந்து சுச்சுவேஷன் பொறுத்து தான். இப்போ வந்து ட்ரம்ப் வந்துட்டு இதே டேரிஃப் போட்டிருந்தாருன்னா அப்படியே மேலே ஏறி இருக்கும், அப்படியே வந்து இதாக இருந்திருக்கும். அதனால வந்துட்டு அந்தந்த நேரத்துக்கு வந்து மாறுபடும். மா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த எந்த அளவுக்கு பாசிபிள்லாம் சொல்லி சொல்ல முடியாதுங்க. அதுக்கு நடுவில் என்னென்ன சேஞ்சஸ் வருது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்தது வந்து Suruthi Guru, hi bro, hi Suruthi Guru, hi. ஓகேங்களா, இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்து போகும். அதனால் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் சொல்ல மறந்துட்டேன், சரிங்களா? நானே சந்தோஷத்தில் இருந்ததுனால கோல்டு கூட பிரைஸ் இறங்கிடுச்சு அப்படின்னு சந்தோஷத்தில் இருந்ததுனால சொல்ல மறந்துட்டேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். Bye. Marshal, hi, good morning.